கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலேயும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். யோபு எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். துவக்கம் அற்பமாய் இருந்தால் எல்லா ஜனங்களும் துவக்கத்தை தான் பார்க்கறது உண்டு. மனிதனுடைய வாழ்க்கையிலே உலக வாழ்க்கையா இருந்தாலுமே துவக்கம் எவ்வண்ணம் இருக்கிறது. உலகத்திலே ஒரு பிசினஸ் தொடங்கினாலும் அந்த பிசினஸினுடைய ஆரம்பம் எப்படி இருக்கு, அதனுடைய அடித்தளம் எப்படி இருக்கிறது, அதனுடைய துவக்க நாள் எப்படிப்பட்டிருக்கிறது, யாரை கூப்பிட்டு தொடங்குகிறார்கள், எந்த முயற்சியினால் தொடங்குகிறார்கள், எந்த நம்பிக்கையிலே தொடங்குகிறார்கள், எப்படி தொடக்கம் இருக்கிறதுன்னு தான் இந்த ஜனங்களுடைய பார்வை காணப்படும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஒரு துவக்கம் உண்டு. ரட்சிப்பின் நாள், பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட நாள், ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட நாள், ராப்போஜனத்தை பெற்றுக்கொள்கிற நாள் அப்படின்னு சொல்லி அநேக துவக்க நாட்கள் உண்டு. அந்த துவக்க நாட்கள் உலகத்திலையும் அற்பமாக தான் பார்க்க முடியும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் மற்ற ஜனங்களால் அற்பமாக தான் பார்க்க முடியும். இந்த செயலை தொடங்குகிற நாம் இதை கடைசி வரை கொண்டு முடிப்போமா? இந்த உலகத்துல சொல்லுகிறது வந்து இது கடைசி நாள் வரை, இது ரொம்ப நாள் ஓடாது, இது ரொம்ப நாள் செயல்படாது, இது ரொம்ப நாள் நிலைத்து நிற்காது என்று மக்கள் அற்பமாய் சொல்லுகிறது உண்டு. ஆவிக்குரிய வாழ்க்கையும் உண்டு, உலகத்தின் வாழ்க்கையிலையும் சொல்லுகிறது உண்டு. ஆனால் ஆண்டவர் ஒரு செயலை நம்முடைய வாழ்க்கையில துவங்கும் போது அற்பமாய் காணப்பட்டாலும் அதனுடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். அதனுடைய கடைசி கட்டம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஏன்னா தேவன் தொடங்குகிற இடத்துல இருந்து முடிகிறது வரை நம்ம கூட இருப்பார். அதன் உள்ளாக வருகிற செயல்கள், அதன் உள்ளாக வருகிற எல்லா விதமான காரியங்களும் தேவனே பொறுப்பாய் காணப்படுகிறார். அதான் துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். நீங்கள் கலங்காதீர்கள். தேவன் உங்க கரத்துல ஒரு தொழிலை தந்திருக்கிறாரா, ஒரு கல்வியை தந்திருக்கிறாரா, ஒரு வீடை தந்திருக்கிறாரா, ஒரு குடும்பத்தை தந்திருக்கிறாரா? துவங்கினவர் நிச்சயம் முடிப்பார். அது ஆசீர்வாதமாய் முடிப்பார், ஆச்சரியமாய் முடிப்பார், ஆசீர்வாதமாய் சம்பூர்ணமாய் முடிக்க வல்லமை உள்ள தேவன். அவரை நம்பி நீங்க அவர் கரத்துல அந்த துவக்கத்தை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நிச்சயம் அவர் உங்களை கரம் பிடித்து கடைசி வரை நடத்தி கொண்டு போவார். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல, இடையில விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல, தோல்வியை நம்முடைய கரத்திலே தருகிற தேவன் அல்ல. துவங்கினவர் சரியாக முடிக்க வல்லமை உள்ள தேவன். துவக்கத்திலே ஒருவேளை தடுமாற்றங்கள் உண்டாகும், தொடக்கத்திலே ஒருவேளை பின்மாற்றங்கள் போன சூழ்நிலைகள் உண்டானாலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். பிடித்தவர் உறுதியாய் கடைசி வரை சம்பூரணமாய் நம்மை நிறுத்தி கொண்டு போக வல்லமை உள்ள தேவன். அதனால சம்பூர்ணமாய் நம்மை ஆசீர்வதிக்கிற, சம்பூர்ணமாய் ஆச்சரியமாய் நடத்துகிற அந்த தேவனிடத்துல நம்முடைய வாழ்க்கையை நம்ம கொடுப்போம்.
அவர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில சம்பூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை தொடக்கத்தை விடவும் ஆரம்பத்தை விடவும் ஆதி நாட்களை விடவும் இந்த நாட்களிலே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால துவக்கத்தை பார்த்து ஆரம்பத்தை பார்த்து கலங்கி கொண்டிருக்காதிருங்கள். நிச்சயம் முடிவு சம்பூர்ணமாய் ஆச்சரியமாய் ஆசீர்வாதமாய் காணப்படும். உங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படும், கல்வி ஆசீர்வதிக்கப்படும். என்னென்ன காரியங்கள் நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அதனுடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். அது உங்கள் கண்கள் காணும்படியாக தேவன் இந்த நாட்களிலே ஆச்சரியமாய் செய்து முடிப்பார். விசுவாசத்தோடு இருங்கள். தேவன் பெரிய காரியத்தை செய்வார்.